கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாள் ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, புதிய நாள், புதிய கால வேளைக்காய் கர்த்தரை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிற. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை தானியேல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை. Unbound and unharmed. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த காலவேளையிலே ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார், உங்களுக்கு ஒரு சேதம் இல்லை என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகளை சில நிமிடங்கள் தியானித்து நாம் சுருக்கமாக ஜெபிக்க போகிறோம். கர்த்தரை நம்புகிற தேவனுடைய ஜனங்களுக்கு எப்பேற்பட்ட சோதனைகள், வேதனைகள், போராட்டங்கள், உபத்திரவங்கள், மனிதனால், பிசாசினால், தந்திரத்தினால், வாதினால், சூதுனால் எப்படிப்பட்ட போராட்டங்கள் எழும்பினாலும் கர்த்தர் தேவ ஜனத்திற்கு பாதுகாப்பு கொடுக்கிறவராய் எந்த சேதங்கள் அணுகாதபடி கர்த்தர் தம்முடைய ஜனத்தை பாதுகாப்பதற்கு நல்லவராக இருக்கிறார். ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் இங்கு சொல்ல விரும்புகிறேன். விரிவான செய்தியை கேட்க வேண்டும் என்று சொன்னால் இதே யூடியூப்ல கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் வீடியோவில் நாங்கள் அதற்கு இன்னும் விளக்கமாய் சில வசனங்களை சொல்லியிருக்கிறோம். ஆனால் இங்கு மார்க்கு பத பதினெட்டாம் வசனத்தில் அங்கே ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கும், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது என்று வசனம் சொல்கிறது. They will pick up snakes with their hands, and when they drink deadly poison, it will not hurt them. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். தேவனுடைய ஜனத்தை ஒரு சேதம் இல்லாதபடி கர்த்தர் பாதுகாக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் அதற்கு மிகுந்த உதாரணமாக இருக்கிறார். அப்போஸ்தலர் இருபத்தெட்டு ஐந்து ஆறில் அவன் அந்த பூச்சியை தீயில உதர் போட்டு ஒரு தீங்கும் சேதமும் அடையாதிருந்தான். Paul soaked the snake off into the fire and suffered no ill effects. அவனுக்கு எந்த சேதமும் இல்லை என்று வேதம் சொல்கிறது. அது என்ன விரியன் பாம்பு அவனை கடித்திருந்த பொழுதிலும் அவன் உதறிவிட்டு தைரியத்தோடு இருக்கிறான். மெலித்தா தீவில் அவன் இருந்த பொழுது அவன் சாவான் என்று ஜனங்கள் எதிர்பார்த்தார்கள். வீக்கம் கண்டு சாவான் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் அது அவனுக்கு எந்த தீமையும் செய்யாதபடினால் நெடுநேரமாய் பார்த்து கொண்டிருந்தும் ஒரு சேதம் அவனுக்கு வராதை கண்டபோது வேறு சிந்தையாகி அவன் தேவன் என்று சொல்லிக் கொண்டார்கள். பாருங்கள், கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறதை எந்த அளவுக்கு உறுதிப்படுத்துகிறார். உங்களுக்கும் எந்த சேதம் இல்லாதபடி காப்பாராக. ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, ஹல்லேலூயா. தேவ ஜனத்திற்கு சேதமில்லாதபடி பாதுகாக்கிறவர், சரீரத்துக்கு வேண்டிய சுகத்தையும் பலனையும் கொடுத்து பொல்லாப்புகளுக்கு நீங்களாக்கி அழிவுகள் ஆபத்துக்களுக்கு நீங்களாக்கி விலக்கி மறைத்து பாதுகாத்து கொண்டு சேதங்களுக்கு நீங்களாக்கும். ஜெபம் கேளும் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp nine three four five three five three seven three zero. May Jesus bless you all. Amen. Amen.
அன்பு நிறைந்தவர். சேர்ந்து சொல்லுங்க பார்க்கலாம். அவர் நல்லவர்.